தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தித்த பிறகு அது மறுபடியும் எழுந்து வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தேர்தலில் அஇஅதிமுகவுக்கு கை கொடுத்தது தென் மாவட்டங்கள் தான், மேற்கு மாவட்டங்கள் அல்ல. தென் மாவட்டங்களில் அவர்கள் மொத்தம் பதிமூன்று இடங்களை வென்றார்கள். அதில் எட்டுக்கும் மேற்பட்ட இடங்கள் தென் மாவட்டங்களிலிருந்து, அந்த டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலிருந்து கிடைத்தது. அதுதான் அதனுடைய மறு எழுச்சிக்கு வித்திட்ட ஒரு தேர்தல். ஆக அந்த வகையில் பார்க்கிற பொழுது தமிழக தமிழக அரசியல்ல ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் இருக்கிறது. என்னவென்றால், கட்சிகளுக்கு என்று பேக்கிங் கம்யூனிட்டி ஓட்டு கிடையாது. ஐயா அண்ணா அவர்கள், பேராசிரியர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திமுகவை வழிநடத்திய போது பேக்கிங் கம்யூனிட்டி வாக்குகளாக இருந்த வாக்குகள் வேறு. ஐயா கலைஞர் அவர்கள் திமுகவை வழிநடத்திய போது பேக்கிங் கம்யூனிட்டி வாக்குகளாக இருந்தவை வேறு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் பேக்கிங் கம்யூனிட்டி வாக்குகள் என்பது திமுகவுக்கு வேறு. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் புரட்சித் தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வழிநடத்திய போது பேக்கிங் கம்யூனிட்டி ஓட்டு வேற, அம்மா வந்த பிறகு பேக்கிங் கம்யூனிட்டி வாக்குகள் என்பது வேறு. அந்த வகையில் ஐயா எடப்பாடியார் அவர்களும் ஒரு முயற்சி செய்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த கெமிஸ்ட்ரியை மா அது எந்த தலைவருமே ஒரு நான்காண்டு காலம் முதலமைச்சராக இருந்த பிறகு ஒரு துணிச்சலாக எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான். அந்த வகையில் அவர் ஒரு ஒரு புதிய உத்தியை மேற்கொண்டார். ஆனால் அது எதிர்பார்த்த அளவிற்கு அவருக்கு பலனை தரவில்லை. அதற்கு பிறகு அது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு
இல்ல, அது பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுனால ஏற்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறத ஓபிஎஸ்ஏ சொல்லிட்டார். இப்ப அப்படி ஒரு சிக்கல்ல போய் அவங்க மாட்ட போறது இல்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக அப்படி ஒரு சிக்கல்ல போய் மாட்ட போறது இல்லைங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த பெரிய சேதாரம் அளவுக்கு தென் மாவட்டங்கள் ஏற்படுமா மீண்டும் அதிமுகவுக்கு?
அதனா அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை நாம பார்க்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
ம்
ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் ஐயா இபிஎஸ் அவர்கள் தலைமைக்கு இருபத்தி மூன்று சதவீத வாக்குகள் கிடைத்திருக்கிறது. தேமுதிக மட்டும் கூட்டணியில் இருந்தாங்க. இருபத்தி மூன்று சதவீத வாக்குகள் அவர்கள் பிரதமர் யாருன்னு சொல்லாமலே அவருடைய தலைமைக்கு கிடைத்த வாக்குகள் தான் அவை.
ம்.
ஆனால் நீங்கள் வைகை நதி தீரத்திலேயும் தாமிரபரணி நதி தீரத்திலேயும் அவர்கள் போட்டியிட்ட எல்லா தொகுதிகளிலேயுமே மூன்றாவது இடத்திற்கு சென்று விட்டார்கள்.